இவ்வுலகில் வாழ்வதற்கு நீங்கள் உங்களை விட்டு சென்ற உறவுகள் வேண்டும் என்று அவசியமில்லை. மூச்சுவிட காற்றிருந்தாலே போதும். நினைவில் கொள்ளுங்கள். தனிமையில் இருக்கிறேன் என்று ஒரு நொடி கூட கவலைப்படாதீர்கள். தனிமைக்கு என்று ஒரு வசீகரம் உண்டு. நம்மிடமே கேட்டு நம்மிடமே பதிலையும் பெற்று நம்மனை சிந்தனை சலிக்காமல் அடிக்கும் வசீகரம் பெற்றதுதான் தனிமை. இவ்வுலகில் எதுவுமே நிரந்தரமில்லை என்பதுதான் உண்மை. ஒரு சில உறவுகளும் அவர்களின் உண்மையான வார்த்தைகளும் கூட அப்படிதான். எதுவுமே நிரந்தரம் இல்லை. உங்களை சுற்றி 1000 உறவுகள் உறவாட இருந்தாலும் தனித்து வாழ பழகிக்கொள். உறவுகளுக்குள் பழகி தெரிந்து கொண்டதை விட இழந்து கற்றுக்கொண்டதே அதிகம். யாரையும் நம்பி விடாதீர்கள் என்று பிடித்து பழகியவர்களை விட பொழுதுபோக்காய் நடித்து பழகியவர்களே அதிகம். உங்கள் செயலை புரிந்து கொள்ளாமல் ஒருவர் உங்களை பற்றி தவறாக நினைத்தால் தவறு உங்களுடையது அல்ல, நினைப்பவர்களின் தரத்தை பொறுத்தது. தேடும் பொழுதெல்லாம் நீங்கள் அளவுக்கு அதிகமாக கிடைப்பதனால் மட்டும்தான் அடிக்கடி உங்களையே தொலைக்கிறார்கள். அனுபவிப்பதை எல்லாராலும் காண முடியாது, ஒரு சிலரால் மட்டுமே உணர முடியும். உங்கள் கடமைகளை நீங்கள் சரிவர செய்வதன் மூலம் உங்களுக்கான உரிமைகளையும் தன்னால் கிடைக்கும். உறவுகளோடு அழுவதை விட தனியாய் நின்று அழுவதை மேல். உங்களுக்கென்று யாரும் இல்லை என்று புரிய வரும் பொழுதுதான் காலம் சிறப்பான ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும். இனிமேலும் யாரையும் நம்பாதே என்று. நீங்கள் எவ்வளவுதான் உயிரை கொடுத்து உண்மையாக இருந்தாலும் கடைசியில் ஒரே ஒரு வார்த்தையில் முடித்து விடுகிறார்கள், நடிக்காதே என்று. வாழ்க்கையில் நிம்மதி வேண்டும் என்றால் உங்களை பிடிக்காதவர்களையும் உங்களுக்கு பிடிக்காதவர்களையும் என்றுமே கண்டு கொள்ளாதீர்கள். பிறரை பற்றி உங்களிடம் குறை கூறுபவனிடம் எச்சரிக்கையாயிருங்கள். உங்களை பற்றி இன்னொரு நாள் குறை கூறுவான். வருந்தாதீர்கள். எதை இழந்தாலும் அது இன்னொரு வடிவில் உங்களையே வந்து சேரும். அமைதியாக இருப்பவர்கள் எல்லோரும் கோபப்பட தெரியாதவர்கள் அல்ல, கோபத்தை அடக்கியாலும் திறமை படைத்தவர்கள். நாம் ஏதோ ஒன்றை மற்றவர்களிடம் எதிர்பார்த்துதான் வாழ்கின்றோம். எதிர்பார்ப்புகள் இல்லை என்றால் உறவுகள் கூட நொறுங்கிவிடும். ஆனால் ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள், யாரும் யாருக்காகவும் காத்திருக்க போவது இல்லை. எதுவும் நிரந்தரமாய் இருக்க போவது இல்லை. புரிய வைக்க முடியாத பொழுதும் புரிந்து கொள்ள முடியாத பொழுதும் தான் பல உறவுகள் முடிவுக்கு வருகின்றன. பெற்ற தாய் தகப்பனை விட எல்லோரும் ஒரு நாள் ஒரு கட்டத்தில் உன்னை நிராகரிக்கவே காத்திருக்கின்றன. இதை நீ புரிந்து கொள்ள கொஞ்சம் அனுபவம் தேவை. எதையும் எளிதில் தொலைத்து விடாதீர்கள், மீண்டும் அது எளிதாக கிடைக்காது. மனிதர்கள் மனம் என்றுமே விசித்திரமானது. கிடைத்ததை வைத்து நிறைவடையாது, கிடைக்காததை என்றும் நினைத்து கொண்டே இருக்கும். தெரிந்தே எதையும் வீணாக்கும் பழக்கம் விரைவில் அதை தேடி அலைய வைக்கும். உறவுகளிலும் சரி, வாழ்க்கையிலும் சரி. எப்பொழுது அமைதியை தேடாதே, அமைதியாய் மாறிவிடு. உறவுகளுக்குள் வாழ்க்கைக்குள் அதுவே மரியாதை கிடைக்கும். சில இடங்களில் விலகி நின்று வேடிக்கை பார்ப்பது கூட சரிதான் என்று சூழ்நிலை உணர வைக்கும். உலகத்திலேயே மிக உயர்ந்த விஷயம் நம்பிக்கை. அதை அடைய பல வருடங்கள் ஆகலாம், ஆனால் அதை சிதைக்க ஒரு நிமிடம் போதும். உங்களிடம் இருக்கும் எதையும் அவசரப்பட்டு இழந்து விடாதீர்கள். மீண்டும் அதை பெற பல முறை அசிங்கப்பட வேண்டியிருக்கும். நம் உள்ளத்தில் நினைக்கும் ஏதோ ஒரு விஷயத்தை நாம் கூறாமலேயே புரிந்து கொள்ளும் உறவு கிடைப்பது வாழ்க்கையில் வரம்தான். சில நேரங்களில் வரும் அசிங்கங்களும் அவமானங்களும் பார்ப்பவனுக்கு புரியாது, அதை தொடுப்பவனுக்கும் புரியாது. அனுபவிப்பனால் மட்டும்தான் அதை உணர முடியும். நிகழ்காலத்தில் கவனம் எடுத்துக்கொள், எதிர்காலம் தன்னைத்தானே பத்திரமாய் பார்த்து கொள்ளும். நீங்கள் பேசிய வார்த்தைகளுக்கு நீங்கள் தான் பொறுப்பாளி. அதை எதை விதைக்கிறீர்களோ அதைத்தான் நீங்கள் நாளை அறுவடை செய்ய போகிறீர்கள். பல சூழ்நிலைகளில் எதுவும் கடந்து போகும் என்று கடந்து விடலாம், ஆனால் மறக்க சில நாட்கள் ஆகும். பதில் பேசுபவரிடம் கூட வாதாடலாம், ஆனால் வீம்புக்கென்றே பேசுபவரிடம் அமைதியை கடைபிடிப்பதே மரியாதை தரும். எல்லாம் தெரிந்ததை போல் பேசுபவரிடம் எதுவுமே தெரியாதது போல் நடந்து கொள்வதுதான் புத்திசாலித்தனம். இரண்டு பக்கமும் கூர்மையான கத்தியை பத்திரமாக கையாளுவதை போல எந்நேரமும் எந்த இடத்திலும் சாய்ந்து கொள்ளும் மனிதனையும் பத்திரமாக கையாள தெரிந்து கொள்ளுங்கள். இல்லாதவன் இல்லை என்று கேட்கும் பொழுது உன்னிடம் இல்லை என்று பதில் வந்தால் நீயும் இல்லாதவனே. இவ்வளவு நாள் பிறருக்காக வாழ்ந்தது போதும், இனியாவது உங்களுக்காக வாழ பழகி கொள்ளுங்கள். உங்களை தவறாக புரிந்து கொள்பவர்களிடம் உங்களை சரியாக புரிய வைக்க முயற்சி செய்யாதீர்கள். அது என்றுமே வீண்தான். பணம் கூட சில இடங்களில் தான் தேவைப்படுகிறது, ஆனால் பொறுமை எல்லா இடங்களிலும் அளவுக்கு அதிகமாக தேவைப்படும். யாருடைய அன்பும் தேவை உள்ளவரை மட்டும்தான். உங்களது தேவை முடிந்தது என்று தெரிந்தவுடன் அன்பும் இருக்காது, உறவும் இருக்காது. நீங்கள் செய்கிற அனைத்து செயலுக்கும் எவன் ஒருவன் சரி சரி என்று சொல்கின்றானோ அவனே உனக்கு இறுதியில் முடிவு கட்டுபவனாக இருப்பான். தோல்வி அடைந்த பின் வெற்றி இழந்து விட்டேன் என்பதை தவறவிட்டேன் என்பதே உண்மை. எப்பொழுதும் மறக்க முடியாத நாட்களும் உண்டு, அதில் மறக்கக்கூடாத நாட்களும் உண்டு. இன்று கடினமாக இருக்கலாம், நாளை இன்னும் மோசமாக இருக்கலாம், ஆனால் மறுநாள் நிச்சயம் பிரகாசமாக இருக்கும். நம்பிக்கையை இழக்காதீர்கள். உங்களது பிரச்சனை எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் சற்று விலக்கி வைத்துவிட்டு ஓய்வெடுங்கள். நிதானமாக யோசித்த பின்பு முடிவெடுங்கள். நிதானம் ஒன்றே எல்லாவற்றிற்கும் சரியான முடிவை கொடுக்கும். நீ யாருக்காக உருகி உருகி வாழ்கிறாயோ அவர்கள் உன்னை வேறு யாரோ ஒருவருக்காக உதாசீனம் செய்வார்கள். சிலரின் இரக்கமில்லாத துரோகமே பலரின் உறக்கமில்லாத இரவுக்கு காரணமாக இருக்கும். நிறைவேறாத கனவுகள் என்று இவ்வுலகில் எதுவுமே இல்லை. முயற்சிகளால் முடித்து காட்டுங்கள். அவமானமும் அனுபவமும் வாழ்க்கையின் மிகச்சிறந்த ஆசான். இருவரும் கற்றுக் கொடுக்கும் வாழ்க்கையே எந்த ஒரு போதனைகளும் கற்றுக் கொடுப்பது இல்லை. எல்லாவற்றையும் புரிந்து கொள்வது மிகவும் எளிதான காரியமாகும். ஆனால் அதற்கு எல்லாவற்றையும் மன்னிக்க பழகிக் கொள்ள வேண்டும். சில நாட்கள் பேசாமல் இருந்து பார், பல பேர் காணாமல் போய்விடுவார்கள். நம்பிக்கை இல்லாத இடத்தில் முயற்சி என்றைக்குமே நிலையாக நிற்காது. நாளை முயற்சிக்கலாம் என்று இன்று விட்டு விடாதீர்கள். நாளைய ஒன்று இல்லாமல் கூட போகலாம். நீங்கள் நடக்காத பாதையில் கூட உங்களில் வெற்றி ஒளிந்திருக்கலாம். புதிய பாதையில் நடக்க துவங்குங்கள். பயணம் இனிமையாக இருக்கும். நீங்கள் பயணிக்க முடியாது என்று கூறும் பாதையில் யாரோ ஒருவர் வெற்றி அடைந்து கொண்டிருக்கிறார்கள். கடினமான பாதையில் நடக்க துவங்கினால் மற்ற அனைத்து பாதைகளும் எளிமையானதாக இருக்கும். எப்பொழுதும் கடினமான பாதையை தேர்ந்தெடுங்கள். அது உங்கள் வலிமையை கூட்டும். உங்கள் முயற்சி காலங்களில் மௌனமாக இருங்கள். நாளைய உங்கள் வெற்றி பேசும். உங்கள் தடைகள் எதுவாயினும் எதிர்த்து போராடுங்கள். வெற்றி உங்கள் கைவசம். தடை என்பது வெற்றியின் எதிரி. அதை எதிர்த்தால் வெற்றி உங்களை தேடி வரும். நீங்கள் முயற்சி செய்யும் காலங்களில் விமர்சனங்கள் வரலாம். அதை கண்டு கொள்ளாமல் உங்கள் வெற்றியை நிறுத்தி விடாதீர்கள். விமர்சனங்களுக்கு எதிராக செயல்படுபவர்களே வெற்றி பெற தகுதியானவர்கள். தினமும் ஒரே முயற்சியில் ஈடுபடாதீர்கள். புதிய முயற்சியில் ஈடுபடுங்கள். இலக்கை அடைய முடியும். அன்றாட புதிய முயற்சி உங்களை வெற்றியாளனாக மாற்றும். நேர்மறை எண்ணங்கள் உங்களை காக்கும் கவசம். அவற்றை பயன்படுத்தி வெற்றியடைய முடியும். தோல்வி வந்தால் சோர்ந்து விடாதீர்கள். அது உங்களின் வலிமையை சோதிக்க வந்திருக்கும் கருவி. தோல்வியில் இருந்து கற்றுக்கொண்டு முன்னேற பழகுங்கள். அதுவே உங்களை வலிமையாக்கும். தோல்விகள் இல்லாமல் வெற்றி கிடைக்காது. அப்படி கிடைத்துவிட்டால் வெற்றியின் அருமை தெரியாமலேயே போய்விடும். உங்கள் நம்பிக்கையை வலிமையாக்கிக் கொண்டே இருங்கள். உங்கள் வெற்றி உறுதி. நம்பிக்கையை வெளியில் தேடாதீர்கள். அது உங்கள் ஆழ்மனதில் வளர்க்க வேண்டிய மிகப்பெரிய சக்தி. நம்பிக்கை, தன்னம்பிக்கை வெற்றிக்கான முதற்படி. நம்பிக்கை இல்லை என்றால் வாழ்க்கை கடினமாகும். தன்னம்பிக்கை இல்லை என்றால் வாழ்க்கையை பயனற்றதாகும். நம்பிக்கை என்பது வெளி உலகின் தீபம் போல, தன்னம்பிக்கை என்பது உன் உள்ளத்தின் தீபம் போல. முயற்சியை கைவிடாதவர்களுக்கு வெற்றி ஒரு நாள் வேண்டாமலேயே வந்து சேரும். உங்களுக்குள் மறைந்திருக்கும் திறமையை அறிந்து கொண்டு பயன்படுத்துங்கள். திறமையை உங்களுக்குள்ளே வைத்திருந்தால் வெற்றியடைய முடியாது. அதை செயலில் ஈடுபடுத்த வேண்டும்.
சிந்தனையில் மட்டுமே மூழ்கி இருக்க கூடாது. அந்த சிந்தனைகளை செயலாக மாற்றும் திறமையே முன்னேற்றத்தின் கதவுகளை திறக்கும். உங்கள் எண்ணம் சிந்தனையாய் வளரட்டும். உங்கள் சிந்தனை செயலில் மலரட்டும். உங்கள் செயல் வெற்றியின் அடையாளமாய் மாறட்டும். சோர்வு வந்தால் தளராதே, தினமும் ஒரு படி முன்னேறு. சிறிய முயற்சிகள் என்ற சிலர் ஏளனமாக சிரிப்பார்கள், அதை கண்டு சினம் கொள்ளாதீர்கள். சிறிய முன்னேற்றங்களே நாளொரு நாள் பெரிய வெற்றியை உருவாக்கும். தோல்விகள் வந்தால் மனம் தளர்ந்து விடாதீர்கள். தோல்விகள் என்று ஒன்று இல்லாவிட்டால் வெற்றியின் இலக்கை அடைய முடியாது. வெற்றியை விட தோல்வியே சிறந்தது என கருதுங்கள். தோல்விகள் உங்கள் வலிமையை மேலும் பலமாக்க வருகின்றது. வெற்றிக்கு வாழ்த்துக்கள் வரும், ஆனால் தோல்விக்கு பாடங்கள் வரும். வாழ்த்துக்கள் மறந்து போகும், ஆனால் பாடங்கள் வாழ்நாள் எல்லாம் ஒளிரும். வெற்றியின் பாராட்டுகள் கிடைக்கும், தோல்வியில் துணிச்சல்கள் கிடைக்கும். தோல்வியில் கிடைக்கும் துணிச்சல் வெற்றியின் பாதைக்கு அழைத்து செல்லும். தடைகள் வந்தால், தோல்விகள் வந்தாலும் விடாமுயற்சியை மட்டும் விட்டு விடாதீர்கள். விடாமுயற்சி என்பது கடல் அலைகள் போல உன்னை முன்னேற தள்ளும் ஆற்றலாகும். ஒவ்வொரு தடையும் ஒரு சோதனை, அவற்றை கடக்க விடாமுயற்சி தேவை. வெற்றி என்பது எத்தனை முறை விழுந்தாய் என்பது அல்ல, எத்தனை முறை எழுந்தாய் என்பதுதான். விழுந்தால் எழுந்து விடுங்கள். வானத்தில் பட்டம் வீழ்ந்தாலும் மீண்டும் காற்றை பிடித்து கொண்டு பறக்க தெரிந்தது போல் தோல்வியை நினைத்து வருத்திக் கொண்டிருந்தால் வெற்றியை தவற விடுவது உறுதி என்பதை நினைவில் வைக்க மறவாதீர்கள். இருட்டில் காணும் கனவு அழகானது, ஆனால் அதை வெளிச்சத்தில் செயல்படுத்தும் போது உங்கள் வாழ்க்கை வண்ணமாக மாறும். கனவை நினைத்து கொண்டிருந்தால் மட்டும் முன்னேற முடியாது. நினைவாக்க தினமும் உழைக்க வேண்டும். உங்கள் கனவு இருளில் புதைத்து விடாதீர்கள். உழைப்பு என்னும் நீரை ஊற்றி வளர்த்தால் வெற்றி நிச்சயம். உங்கள் வேதனை சிலருக்கு சாதனையாக இருக்கலாம், ஆனால் ஒரே ஒரு நாள் அதுவே உனது சரித்திரமாக மாறலாம். தொடர்ந்து முன்னேறிக்கொண்டே இருங்கள். உங்கள் எதிரிகள் திரும்பி பார்க்கும் அளவிற்கு உங்கள் தோல்வியில் எதிரிகளின் புன்னகை அடங்கியுள்ளது. ஆதலால் எதற்காகவும் பின்வாங்காதீர்கள். அவமானம், துன்பம், கஷ்டம் அனைத்தையும் கடந்தால் மட்டுமே வெற்றியை அடைய முடியும். நல்ல எண்ணம் தூய சிந்தனைகளுக்கு வழிகாட்டி, தூய சிந்தனை நல்ல செயல்களுக்கு வழிகாட்டி, நல்ல செயல்கள் உன் முயற்சிகளுக்கு வழிகாட்டி. நம் வாழ்க்கையில் வெற்றி அடைய மனதை ஒருமுகைப்படுத்துங்கள். எதையும் தாங்கும் மனவலிமையை உருவாக்கி கொள்ளுங்கள். மனதை பக்குவப்படுத்தினால் வெற்றி உங்கள் கைவசம். நீங்கள் வெற்றிக்காக முயற்சிக்கும் காலங்களில் துரோகிகள் உங்களின் தூய சிந்தனைகளை சிதைக்கலாம். மனம் தளராமல் செயல்படுங்கள், வெற்றி நிச்சயம். சூரியன் போல நாம் பிரகாசிக்க வேண்டும் என்றால் அவற்றை போல நாம் எரிய வேண்டும். நெருப்பை போல எரியுங்கள், ஆனால் வெந்து விடாதீர்கள். புகையை போல கிளம்புங்கள், ஆனால் யார் பார்வைக்கும் தென்படாதீர்கள். ஒரு நாள் வெற்றி உங்களை தேடி வருவது நிச்சயம். வலிகளை எளிதாக ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் இருந்தால் வெற்றியும் எளிதாக கிடைத்துவிடும். சுற்றமும் சூலமும் சோதனை கொடுக்கலாம், ஆனால் சிந்தனையில் தூய்மை தவறாத போது வெற்றி உங்களை பக்கம் வந்தே தீரும். அடுத்தவர்கள் உங்கள் வெற்றியை பற்றி கூறும் எதிர்மறையான விமர்சனங்களை தவிர்த்து விடுங்கள். விமர்சனங்கள் வருகிறது என்றால் நீங்கள் முன்னேறிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். அவர்களின் எதிர்மறையான விமர்சனங்களை ஊக்குவிக்கும் ஆற்றலாக எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் எழும் ஒவ்வொரு காலையும் வெற்றிக்காக எழுதப்பட்ட புதிய நாள் என்று எண்ணுங்கள். அந்த எண்ணம்தான் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். வாழ்க்கை சுரங்கமல்ல, சிந்தனை சுரங்கமாக இருந்தால் போதும், அதுவே வெற்றிக்கு வழிவகுக்கும். நீங்கள் நடக்கும் பாதை சிக்கலான பாதையாக கூட இருக்கலாம், ஆனால் அதில்தான் உங்களுக்கான வெற்றியும் செல்வமும் இருக்கின்றது. உங்கள் இலக்கு கடினமானதாக இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் தொடர்ச்சியாக முயற்சியில் ஈடுபடுங்கள். உங்கள் மனதை நீங்கள் கட்டுப்படுத்துங்கள், மற்றவர்களை அனுமதிக்காதீர்கள். உங்கள் மனம் எப்பொழுதும் உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். உங்கள் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. உங்கள் மனதை வெற்றிக்காகவே பக்குவப்படுத்துங்கள். தோல்வி வந்தாலும் நான் பயப்பட மாட்டேன் என்று சொல்லுங்கள். உன் தேடலிலும் உனக்கான தேவையிலும் தெளிவாக இரு. எது ஒன்றிற்காகவும் உன்னை அடமானம் வைக்காதே, பிறகு தன்மானம் இழப்பாய். சில நிகழ்வுகள் வாழ்வில் புரியாமல் இருந்தாலும் பிரச்சனைதான், புரிந்தாலும் பிரச்சனைதான். தேவைக்காக ஓடும் உலகத்தில் நீ தேடலுக்காக ஓடு. காத்திருக்க பழகிக்கொள். நிலைத்திருக்க வேண்டும் என்றால் நிதானம் மிக முக்கியம். மூடியிருப்பவர்களின் முகமூடிகளை நீ ஏதும் செய்ய வேண்டாம், அதை காலம் பார்த்து கொள்ளும். எல்லோர் வாழ்விலும் எதிரானவர்கள் நிச்சயம் இருப்பார்கள். அவர்கள் இல்லை என்றால் நம் வாழ்வில் சுவாரஸ்யங்கள் இல்லாமல் போகும். சில நிகழ்வுகளை உன்னால் வேடிக்கை மட்டுமே பார்க்க முடியும். அது உன் தவறல்ல. உன் கட்டுப்பாட்டில் இல்லாத ஒன்றை பற்றி நீ எவ்வளவு யோசித்தாலும் அதில் விடை தெரியாத கேள்விகளாகவே உதிக்கும். காலத்தின் உழைப்பை உதாசீனம் செய்யாதே. அது எல்லோரையும் அழைக்காது, தகுதியற்றவர்களை மட்டுமே அழைக்கும். தகுதியுள்ளவர்களாக மாற்ற அழைத்து நீ வர மறுத்தால் இழுத்து செல்லப்படுவாய். ஏனெனில் போராளிகள் பிறப்பது இல்லை, உருவாக்கப்படுகிறார்கள். அழுந்தாலும் நெருக்கத்தாலும். சகுனிகள் இறப்பது இல்லை, இருந்து கொண்டேதான் இருக்கின்றார்கள். அமைதியாகவும் அன்பாகவும் எப்பொழுதும் சிரிப்பவர்களின் நெஞ்சில் சில வஞ்சகம் இருக்கும். கவனத்தோடு இரு. அமைதியாய் இருப்பவர்கள் எல்லோரும் ஏதும் அறியாதவர்கள் என்று எண்ணி விடாதீர்கள். வெடிப்பொருட்கள் வெடிக்காதவரை அமைதியாகத்தான் இருக்கும். விடுதலை போர் நடந்ததொன்றோ இல்லை, நடந்து கொண்டிருக்கும் ஒன்றோ. இங்கே சிலரின் மனமே ஒரு யுத்தக்களம். நம் எண்ணங்களே யுத்தக்கள வீரர்கள். சில நேரங்களில் நாம் கொல்லப்படுகின்றோம் நம் வீரர்களால். மீண்டும் நினைவூட்டுகிறேன், போராளிகள் பிறப்பது இல்லை, உருவாக்கப்படுகின்றன அழுத்தத்தினாலும் நெருக்கத்தினாலும். வார்த்தைகளை விட செயல்களே அதிக பேசப்படும். அதே போல நாம் சொல்வதை விட நான் என்ன செய்கிறோம் என்பது நம் குணத்திற்கு சான்றாக விலகும். நல்ல ஆரோக்கியத்தை நீங்கள் அனுபவிக்க விரும்பினால் தற்போது உள்ள தருணத்தை வாழ்ந்திருங்கள். மனதை கட்டுப்படுத்துவது என்பது மிகவும் முக்கியமானதாகும். நல்ல ஆரோக்கியத்தை அனுபவித்திட தற்போதைய தருணத்தை வாழ்ந்தால்தான் முடியும். சில விஷயங்கள் போனால் போகட்டும் என விட்டுவிடவில்லை என்றால் துயரம் மற்றும் மனக்கசப்பு என்ற நம்பிக்கை முடியாத சூழ்ச்சியில் மாட்டிக்கொள்வோம். சந்தோஷத்தை பகிர்ந்து கொண்டால் அது குறைந்துவிடும் என்பதற்கு வாய்ப்பே இல்லை. எப்படி இருளை ஒளியால் மட்டுமே வெல்ல முடியுமோ அதே போல் அன்பை தவிர வேற எதனாலும் வெறுப்பை வெல்ல முடியாது. நாம் சொந்த புன்னைகளை தூய்மையாக வைத்திருக்க விரும்பினால் நாம் பின்பற்ற வேண்டியதெல்லாம் அன்பும் கருணையும் மட்டுமே. மனிதர்களின் முயற்சி இல்லாமல் தானாக வெளிப்படும் மூன்று விஷயங்கள்: ஒன்று சூரியன், இரண்டு சந்திரன், கடைசியாக உண்மை. மனதை கட்டுப்படுத்தவில்லை என்றால் அது உங்களை சந்தோஷமற்ற வகையில் பயணிக்க வைக்கும். இறந்த காலத்தோடு அமைதியை ஏற்படுத்தவில்லை என்றால் வருங்காலத்தில் நிம்மதியை தொலைத்து அலைய வேண்டி வரும். அதனால் பிறந்த காலத்தோடு அமைதியை ஏற்படுத்தி மன்னித்து வாழ்க்கையை தொடருங்கள். அமைதியான வாழ்வில் மனதில் இருந்து உங்களுக்கு இருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். இன்று நீங்கள் சந்திக்கும் அனைவரிடமும் அன்பாகவும் இறுக்கமாகவும் இருங்கள். அர்த்தமின்றி பயனில்லாமல் ஆயிரம் வார்த்தைகளை பேசுவதை காட்டிலும் அர்த்தமுள்ள மற்றும் மற்றவர்களுக்கு பலனளிக்கும் ஒரு வார்த்தையை பயன்படுத்துவது சிறந்தது. உங்கள் வார்த்தைகளை தேர்ந்தெடுங்கள். அதனால் அவை எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கும். மற்றவர்களுக்கு நீங்கள் ஏற்படுத்தும் வலி நிச்சயமாக உங்களுக்கு திரும்பும். வலிக்கு ஆசையே காரணம். உலக ஆசைகளின் மீதான பற்றுதல் வலியையும் துன்பத்தையும் ஏற்படுத்துகிறது. வலி உங்களை குறைக்கலாம் அல்லது உங்களை ஒரு சிறந்த மனிதராக மாற்றலாம். எல்லா பிரச்சனைகளுக்கும் ஆசையே காரணம். உலக வாழ்கள் மீது பற்று கொள்ளாமையே விடுதலைக்கான திறவுகோல். அமைதி உள்ளிருந்து வருகிறது இல்லாமல் அதை வெளியில் தேடாதே. உங்கள் எண்ணங்கள் உங்கள் சொந்த விதியை வடிவமைக்கின்றன. தன்னால் முடியும் என்று நினைப்பவன் வல்லவன். நீங்கள் நினைப்பை போல் ஆக்கிவிடுவீர்கள். எண்ணங்கள் பொருளாகின்றன. சில சமயங்களில் மௌனமே மிக சக்தி வாய்ந்த பேச்சு. உலகத்தை வெல்லும் முதலில் உன்னை வெல்க. அனைத்திற்கும் மேலாக அறிவொளியை தேடுங்கள். அதுதான் அமைதிக்கான ஒரே வழி. உங்கள் வார்த்தைகள் மற்றவர்களின் உண்மையான சுயத்தை உணர ஊக்குவிக்கட்டும். வாழ்க்கையில் கோபத்தால் நீங்கள் தண்டிக்கப்பட மாட்டீர்கள். நீங்கள் கொள்ளும் கோபமே உங்களை மறைமுகமாக தண்டிக்கும். ஆகையால் வாழ்வில் கோபம் கொள்ளாமல் வாழ முயலுங்கள். உங்கள் எண்ணங்கள் உயர்வாக இருந்தால் நீங்கள் வாழ்வில் உயரத்தை அடைவதோடு நிம்மதியும் அமைதியும் நிறைந்த வாழ்வு கிடைக்கும். பெருந்தன்மையான மனம், அன்பான பேச்சு, சேவை செய்ய குணம். இந்த மூன்று விஷயங்களும் உங்களிடம் இருந்து விட்டால் நீங்கள் வாழ்க்கையில் போற்றத்தக்க மனிதனாக வாழ்வதை யாராலும் மாற்ற முடியாது. உங்கள் வாழ்க்கை எந்த திசையில் வெல்ல வேண்டும் என்பதை சரியாக நீங்கள் தீர்மானித்து விட்டால் அந்த வானத்தையும் நீங்கள் ஏற்றலாம். உங்களை யாராலும் தடுக்க முடியாது. ஆகையால் உங்கள் குறிக்கோள் என்ன என்பதை உணருங்கள். உங்களின் மேல் உங்கள் மனதிற்கு இருக்கும் அன்பும் காதலும் புவியின் மாந்தர்கள் மற்ற விஷயங்களின் மீதும் ஏற்பட வேண்டும். அதை நிகழ்ந்தால் இந்த புவியின் அழகை உங்களால் முழுமையாக உணர முடியும். கடவுள் படைப்பின் அற்புதத்தை அறிய முடியும். எனவே எல்லோரையும் எல்லாவற்றையும் நேசியுங்கள். வாழ்வில் பயம் என்னும் உணர்வை கொள்ளாமல் நாளைய பற்றி எதிர்காலம் குறித்து பயங்களை தூக்கி எறிந்துவிட்டு வாழ்க்கையை அதன் போக்கில் அந்தந்த நிமிடங்களில் வாழ்ந்து பாருங்கள். வாழ்வின் அழகான மாற்றத்தை உங்களாலேயே உணர முடியும். வாழ்வில் உன்னை காயப்படுத்த எவரும் பிறக்கவில்லை. உன்னை வழிநடத்த யாரும் வரவில்லை. உன்னை நீயே பார்த்து கொள்ள வேண்டும். உனக்கு வேண்டியதை நீயே சிந்தித்து செயலாற்று அடைய வேண்டும். உனக்கு நீயே துணை என்று உணர். உன்னால் எதையும் செய்ய முடியும். வேலை செய்வது அல்லது வேலை என்பது உன் திறன் என்பதை, உன்னால் என்ன செய்ய முடியும் என்பதை மட்டுமே உனக்கு உணர்த்தும். உண்மையில் உன்னுடைய உள்ளம்தான் நீ யார் என்ற கேள்விக்கான விடையை தர முடியும். அதை தவிர்த்து உன் வேலையால் அறியப்படும் நீ நீ அல்ல. உன்னுடைய திறமை பற்ற வித்தியாசத்தை உணருங்கள். உன் வேலையை உன் திறமையை காட்டி முடி. உன் பணியில் வியர்வை உன்னுடைய திறன் மற்றும் தகுதியால் பெறு. மற்றவர்களை சார்ந்து அல்ல. சார்ந்திருப்பது உன்னுடைய தனித்தன்மையை அழித்துவிடும். உங்கள் வார்த்தையில் மற்றவர்களின் உண்மையான சுயத்தை உணரவிக்கட்டும். உங்கள் வார்த்தைகள் மற்றவர்களின் உண்மையான சுயத்தை உணர ஊக்குவிக்கட்டும். உன் மனதில் என்ன நினைக்கிறாயோ என்ன நினைக்கிறாயோ அதுவாகவே நீ மாறுகிறாய் என்பது உண்மை. ஆகையால் வாழ்வில் நீ என்னவாக வேண்டும் என்பதை நீயே முடிவு செய்.